துர்கா, அதோ அங்க இருக்கிற நாகலிங்கம் மேலதான் காப்பு மாலையும் நொச்சி மாலையும் இருக்கு. அத சாதாரணமா அந்த எள்ளுக்கோட்டை தாண்டி அந்த நாகலிங்கம் பக்கத்துல யாரும் போக முடியாது. அப்படியே யாராவது போனாலும் திரும்ப உயிரோட வந்தது கிடையாது. அந்த எள்ளுக்கோட்டை தாண்டணும்னா நாகசாலிங்கிற மந்திர சக்தி வேணும். அந்த மந்திர சக்தியோட அதிர்வுக்கு மட்டும்தான் அங்க இருக்கிற எள்ளுக்கோடு கட்டுப்படும். அதுவும் இன்னைக்கு நாக பஞ்சமிங்கிறதுனால சுப ஓரையில சரியா எட்டு நிமிஷத்துக்குள்ள நீ உள்ள போயிட்டு மறுபடியும் திரும்ப வரணும். நாம அந்த மந்திர சக்தியை எடுத்துட்டு வந்தாதான் ராத்திரி முழுக்க உட்காந்து வேதவல்லி அம்மா சொன்ன மாதிரி முதல்ல நான் செய்யணும். அப்படி செஞ்சா மட்டும்தான் அந்த மந்திர சக்தியான நாகசாலியோட அதிர்வுல நீ அந்த எல்லையை கடந்து போக முடியும்.
நாகபஞ்சமி அன்னைக்கு நீ இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். ஒரு கருப்பு துணியில சந்தனம் தாழம்பூ எடுத்து ஒரு பக்கம் மூணு முடிச்சு போட்டு இன்னொரு பக்கம் அலரி, மல்லிகை, செந்தாமரை இது மூணையும் எடுத்து இன்னொரு பக்கம் மூணு முடிச்சு போடணும். அந்த நாகாத்தம்மன் கோயில சுத்தி சாணத்தால முழுகி தேனு பாலு இது எல்லாத்தையுமே அந்த பாம்பு புத்துக்கு முன்னாடி வச்சு எட்டு விதமான பூஜைய நீ ஆரம்பிக்கணும்.
அம்மா, அந்த எட்டு விதமான பூஜை என்னதுமா? அத நான் எப்படி செய்யணும்?
கௌரி, நாக இனத்துல அனந்தன், வாசுகி, தட்சகன், கார்கோடன், பிங்கனன், சங்கரன், சங்கபத்மன், மகாபத்மன்னு எட்டு வகையான நாக இனங்கள் இன்னமும் இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. நாகாத்தம்மனும் வனதேவதையும் தான் அவங்களோட குலங்காக்கும் குலதெய்வங்கள். அதனால இந்த எட்டும் பூஜிக்கப்படணும். நாகத்தோட தலைமையில அந்த பகவான் கிருஷ்ணன் நர்த்தனம் செய்யறப்ப யமுனை நதியிலிருந்து விரட்டி அந்த நீரை சுத்தமாக்கியதோட மட்டும் இல்லாம சாபத்தால நாகமான காளிங்கனுக்கு விமோச்சனம் கிடைச்சது இந்த நாகபஞ்சமி அன்னைக்குதான். தெய்வ சக்தியோட இருக்கிற தேவர்களும் சரி மனுஷங்களும் சரி நாகபஞ்சமி அப்போ அந்த எட்டு பூஜையும் பண்ணி முடிச்சிட்டு நூத்தி எட்டு முறை நாகாத்தம்மன் கோயில்ல இருக்கிற நாகலிங்கத்தை சுத்தி வருவாங்க. எல்லாத்தையும் தடையில்லாம பண்ணி முடிக்கிறப்பதான் நினைச்சது நடக்குங்கிறது ஐதீகம். அதோடு இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த எட்டு பூஜையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாகத்தோட உருவத்தை உன்னோட கையால செய்யணும். வெள்ளியிலையோ மரத்திலேயோ மண்ணுலயோ சந்தனத்திலேயோ இல்லைன்னா மஞ்சள்லையோ இதுல ஏதாவது ஒண்ணுத்துல நீ நாக உருவத்தை செஞ்சு அந்த உருவத்தை நாகாத்தம்மன் முன்னாடி வச்சு சாணம் முழுகுன அந்த இடத்த சுத்தி பாம்பு கோலம் போட்டு கடைசியா தெற்கு திசையில உட்கார்ந்து நீ உன்னுடைய பூஜைய ஆரம்பிக்கணும்.
சரிங்கம்மா, நீங்க சொன்ன எல்லாத்தையும் நான் செய்யறேன். இதை தாண்டி நான் செய்ய வேண்டியது வேற ஏதாவது இருக்காமா?
இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்றேன், அதை நீ கவனத்துல வச்சுக்கோ. உன்னோட பூஜைய எல்லைக்கு வெளியில நீ ஆரம்பிக்கிறப்போ அந்த இடத்துல வேற யாரும் எந்த இடத்துலயும் குழி தோண்டிடக்கூடாது. ஒருவேளை அப்படி ஏதாவது நடந்து போச்சுன்னா நாகசாலி மந்திரம் வேலை செய்யாது.
அம்மா, இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னதெல்லாம் புரிஞ்சுது. ஆனா எந்த ஆயுதத்தாலையும் குழி தோண்டக்கூடாதுன்னு சொன்னீங்களே, அது எதுக்காக? அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது காரணம் இருக்கா?
இருக்கு. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஐதீகமே இருக்கு. எதுக்காக நாகப்பஞ்சமி அன்னைக்கு குழி தோண்டக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, குழி தோண்டும் போது அந்த இடத்தை தேடி ரெண்டு அறிவு இருக்கிற உயிரினம் வரும். அந்த உயிரினங்களை தேடி பாம்புகள் நிலத்தை சுத்தி வரும். அப்படி அந்த பாம்புகள் நிலத்தை சுத்தி வர்றப்போ நம்மள அறியாமலே ஏதாவது ஆயுதத்தை வச்சு நாம குழி பறிக்கும் போதோ அந்த பாம்பு நிலத்துல வரும்போதோ ஆயுதம் பட்டு அந்த பாம்புகளுக்கு துன்பம் வந்துருச்சுன்னா அது பெரிய சாபக்கேடான சர்ப்ப தோஷமா மாறிடும். அதனாலதான் நாகப்பஞ்சமி அன்னைக்கு யாரும் நிலத்துல உழக்கூடாது, எந்த ஆயுதமும் பயன்படுத்தக்கூடாதுன்னு கடைசி வரைக்கும் மனுஷ இனத்துல கடைபிடிக்கிற விதி இருக்கு. நாகமலையில எட்டு இனத்தை சேர்ந்த பாம்புகள் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு. அங்க இருக்கிற பாம்புகளுக்கு உருமாறுற சக்தி இருக்கு. அதுங்களுக்கு உயிரை கொடுக்கற சக்தியும் இருக்கு, உயிரை எடுக்கிற சக்தியும் இருக்கு. நீ இந்த பூஜைய பண்றப்போ முழுக்க முழுக்க பயபக்தியோட ரொம்ப கவனமா செய்யணும்.
இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு? இந்த காலத்துல போய் இன்னும் இதெல்லாம் நம்புறீங்க? பாம்பு மனுஷன் உருவத்துல மாறுறதெல்லாம் சினிமால மட்டும்தான் நடக்கும். நிஜ வாழ்க்கையில இதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. ஒருத்தங்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம், அது தப்பு இல்ல. ஆனா இப்படி கண்மூடித்தனமா கட்டுக்கதையெல்லாம் நம்புற அளவுக்கு மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது. அதனால இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இது வரைக்கும் நீங்க பண்ண பூஜை எல்லாமே போதும். வாங்க, நாம இப்பவே கிளம்பி எல்லாரும் போலாம்.
சித்தப்பா, அத கல்லா பார்த்தா அது கல்லா மட்டும்தான் தெரியும். அதுவே நீங்க மனசுல பக்தியோட அந்த கல்லை பாருங்களேன், உங்களுக்கு அது கடவுளா தெரியும். இது ஒவ்வொருத்தவங்களோட நம்பிக்கை. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிறதுக்காக மத்தவங்களோட உணர்வையும் நம்பிக்கையையும் இப்படி தப்பா பேசாதீங்க சித்தப்பா. நீங்க வேற ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இத பத்தி உங்களுக்கு முழுசா தெரியாது. வேதவல்லி அம்மா சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நானும் துர்காவும் சேர்ந்து முடிப்போம். ஏன்னா இது என்னோட துர்காவோட நம்பிக்கை.
ஏ,
உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், இப்படி எல்லாம் பேசி எங்களோட பூஜையை தடுக்காதீங்க துர்கா. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீ அந்த எல்லையை தாண்டி போகும்போதும் சரி, திரும்ப வரும்போதும் சரி, அங்க நிறைய பாம்புகள் இருக்கும். எந்த பாம்புகள் மேலையும் உன்னோட பாதம் பற்றக்கூடாது. எந்த பாம்பும் உன்னை கொத்திடவும் கூடாது.
அது எப்படி கௌரி?
துர்காவால எட்டு நிமிஷத்துக்குள்ள போயிட்டு வெளியில வர முடியும்? எனக்கு தெரிஞ்சதுக்கு சான்ஸே இல்ல. இது எல்லாத்தையும் தாண்டி இங்க ஏகப்பட்ட நாகப்பாம்பு வேற இருக்குன்னு சொல்ற. அப்படி இருக்கிறப்ப துர்கா மட்டும் எப்படி தனியா போயிட்டு வருவா?
சித்தப்பா, கார்கோடன் தீயில சிக்கி கைலாயநாதன் அருள் செஞ்ச இடம் இது. கைலாயநாதன் அருள் பெற்ற சக்தியுள்ள பாம்புகள் தான் இந்த கோயிலுக்குள்ள வாழுது. அந்த பாம்புகளை தொந்தரவு பண்ணும்போது மட்டும்தான் அது கொத்த ஆரம்பிக்கும். அதனாலதான் இங்க இருக்கிற பாம்புகளை பார்த்து துர்காவை பயப்படாத, தப்பி தவறி கூட உன்னோட பாதம் படக்கூடாதுன்னு சொன்னேன்.
என்ன கௌரி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க? கண்டிப்பா நான் துர்காவை அனுமதிக்க மாட்டேன். என் கண்ணுக்கு தெரிஞ்சு துர்காவை நான் சாவடிக்க முடியாது. துர்கா அந்த எல்லைக்குள்ள போய் மறுபடியும் வெளியே வர முடியலனா அப்ப என்ன பண்றது? இதெல்லாம் ரொம்ப தப்பாயிடும் கௌரி. நான் துர்காவை அனுப்பவே மாட்டேன்.
சின்னையா, நான் உங்களுக்கு கெஞ்சி கேக்குறேன், நீங்க எதுக்கும் பதட்டமாவாதீங்க. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, நான் இந்த பூஜைய கௌரிக்காக பண்ணிதான் ஆகணும். இதுல என் உயிரே போனாலும் அதை நான் சந்தோஷமா ஏத்துக்குவேன். முதல்ல நான் நல்லபடியா உள்ள போய் அந்த நொச்சி மாலையும் காப்பு மாலையையும் எடுத்துட்டு வருவேன்னு நீங்களும் எனக்காக மனசார வேண்டிக்கோங்க சின்னையா.
துர்கா, நீ கௌரி மேல வச்சிருக்கிற பாசத்தையும் நம்பிக்கையையும் தப்பா நான் பேச வரல. ஆனா கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சும் எப்படி நான் உன்னை உள்ள தனியா அனுப்புறது? ஒருவேளை உனக்கு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னால தாங்க முடியாது.
சின்னையா, நீங்க சொன்ன இந்த ஒரு வார்த்தை போதும். என் மேல நீங்க வச்சிருக்கிற பாசம் என்னை எப்படியாவது திரும்ப வர வச்சிரும். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் போயிட்டு கண்டிப்பா நல்லபடியா திரும்ப வருவேன். என்ன நம்புங்க சின்னையா. தயவு செஞ்சு அந்த எல்லையை தாண்டி உள்ள போறதுக்கு எனக்கு உத்தரவு கொடுங்க.
இல்ல துர்கா, அது தப்பாயிடும். வேண்டாம்
உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். இவ்ளோ தூரம் வந்துட்டோம், உள்ள போய் கௌரிக்காக நான் பண்ணிதான் ஆகணும். என்னை விடுங்க சின்னையா.
வேண்டாம் துர்கா, ஏதாவது ஆயிடும், வேண்டாம்.
சின்னையா, உங்க கால்ல விழுந்து கேக்குறேன், தயவு செஞ்சு விடுங்க சின்னையா.
ஏய் துர்கா, என்ன பண்ற? எந்திரி. என்ன நீ? என்ன துர்கா, அழாத. உன்னை நான் எப்படி? சரி, உனக்கு அதுதான் வேணும்னா நீ பத்திரமா போயிட்டு வா.
சரிங்க சின்னையா.
துர்கா, ம், நீ மாசாணி அம்மனை மனசுல நினைச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய நாகாத்தம்மனையும் மனசுல நினைச்சுக்கிட்டு தைரியமா உள்ள போ. நான் உனக்காக பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் துர்கா, நீ உள்ள போகும்போதோ இல்ல மறுபடியும் வரும்போதோ எக்காரணத்தை கொண்டும் திரும்பி மட்டும் பாத்திராத. உன்னோட கவனத்தை திசை திருப்ப அங்க என்ன மாய மந்திரம் வேணாலும் நடக்கலாம். ஆனா அது எதுனாலையும் உன்னோட கவனம் செதறக்கூடாது. துர்கா, நீ உள்ள போய் இந்த எலுமிச்சை பழத்துல விளக்கேத்தணும். அப்பதான் உன்னால அங்க இருக்கிற காப்பு மாலையையும் நொச்சி மாலையையும் எடுக்க முடியும். கடைசி கால பூஜை ஆரம்பிச்ச உடனே சுப ஓரை நேரத்துல வேதவல்லி அம்மா என்கிட்ட சொன்ன நான் புறவி மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிடுவேன். அப்போதான் நாகசாலி சக்திய உன்னால இந்த எல்லையை தாண்டி போக முடியும். நீ வேகமா போய் அந்த ரெண்டு மாலையையும் எடுத்துட்டு வந்துரு. துர்கா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, எக்காரணத்தை கொண்டும் திரும்பி மட்டும் பார்க்க கூடாது.
ம், சரி கௌரி.
சரி, இந்தா துர்கா, போயிட்டு வா துர்கா.
ம்
பத்திரமா போயிட்டு வா.
ம்.
ம்.
ஏய் துர்கா, உன்னை நான் என்ன பண்ண போறேன்னு பாரு. நான் ஒவ்வொரு முறையும் ஒரு ஆபத்தை ஏற்படுத்தினா நீ எல்லாத்தையும் தாண்டி உள்ளுக்குள்ள போய் அந்த காப்பு மாலையும் நொச்சி மாலையும் எடுக்க போறியா? அது உன்னால முடியாது. அதை எடுக்க விட மாட்டேன். என்னோட பூஜையால உனக்கு என்னென்ன பிரச்சனை கொடுக்க முடியுமோ அது எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீ இப்பவே அந்த பாம்பு தீண்டி அந்த இடத்திலேயே சாக போறடி.
இந்த எட்டு நிமிஷத்துல நீ வெளியே வராம உன்னை உள்ளேயே வச்சு நேரத்தை கழிக்கிறதுக்கு உன்னை நான் என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் செய்ய போறேன்.
காலனையா, இப்ப இந்த பூஜையை நீங்க வலுப்படுத்துறதுனால அடுத்து என்ன நடக்கும்?
அந்த பூஜையை வலுப்படுத்த விடாம துர்காவோட கவனத்தை நான் திசை திருப்ப போறேன். அப்படி நான் அவளை திசை திருப்புறதுனால எட்டு நிமிஷம் ரொம்ப சீக்கிரமா கடந்துடும். அது மட்டும் கடந்துடுச்சுன்னா துர்காவால அவ அந்த எல்லை கோட்டை விட்டு வெளியில வரவே முடியாது.
கௌரி சொன்னபடி எக்காரணத்து கொண்டும் திரும்பி மட்டும் பாத்துறாத.